சீமானை பாராட்டி தள்ளிய துரை வைகோங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். துரை வைகோ அவர்கள் நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருப்பதற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அந்த வாழ்த்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அவர் வாழ்த்துக்களை பதிவு பண்ணது தான் மிக மோசமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாழ்த்து சொல்லணுங்கிறது தான் அவருடைய எண்ணம்னா நேரடியாக வாழ்த்து சொல்லிட்டு கடந்து போயிடலாம் இல்லையா? அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா மாற்று கருத்து இருந்தாலும் கூட அவரது வெற்றி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடந்து போயிருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய சித்தாந்தமும் அந்த கொள்கையும் வந்து தவறானது அப்படின்னு இவர் முடிவு பண்ணிட்டார். எடுத்த எடுப்பில் தமிழ் தேசியம்ங்கிறது தவறானது அப்படின்னு இவரால் எப்படி பேச முடியும்? அதுவும் பேசியது துரை வைகோ அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். வைகோ அவர்களின் மகன் தமிழ் தேசியத்தை தவறு அப்படிங்கிறாருன்னா, வைகோ கட்சி உருவாகி இன்றைக்கி நிற்கிறதுக்கு முழு முக்கியமான காரணம் அவர் எடுத்துக்கொண்டுள்ள அந்த கொள்கை சித்தாந்தமும் அவர் பேசிய விஷயங்களும் தான் இப்போ வரைக்கும் அவர் கூட ஆட்களை நிற்க வச்சிருக்கு. அவர் என்ன பேசினார் அப்படின்னா, தேசிய தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு தான் அவர் எல்லாத்தையும் முன்மொழிந்து பேசியிருந்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதே விடயத்தை இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையும் சித்தாந்தமும் தவறு என்றால் இது எந்த மாதிரியான மனப்போக்கு? தான் பேசுவது மட்டும்தான் சரி, என்னை விட்டு வேறு எங்கும் கூட்டம் சேர்ந்தாலே அவர்கள் தவறானவர்கள் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி திரியும் ஒரு திராவிட கும்பலோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அப்படித்தான் தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு அவர் வாழ்த்துக்களை பதிவு பண்ணியிருந்தாலும் கூட மனதில் இருக்கக்கூடிய வன்மத்தையும் சேர்த்தே அவர் பதிவு செய்வதாகத்தான் நான் உணர்கிறேன். நீங்கள் இந்த நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீ மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு பலரும் பல விஷயங்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துரை வைகோ அவர்களது கருத்துக்கு உங்களது பார்வைகள் என்ன?